வெல்லம் வந்துட்டு ஃபுல்லாவே சல்ஃபர் ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு நாட்டு சக்கரை வந்துட்டு உங்களுக்கு ஹாஃப் கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம், 1 கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம், 500லயும் பண்ணிட்டு இருக்கோம். 1 கேஜிக்கு வந்துட்டு ரேட் 70 ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம் சார். மில்லட் பால்ஸா கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
ragi, இந்த பொரிமா, இந்த தூயமல்லி, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மில்லட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து பால்ஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
நல்லெண்ணெய் வந்துட்டு அரை லிட்டர்லயும் பண்ணிட்டு இருக்கோம், 1 லிட்டர்லயும் பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு 1 லிட்டர் வந்துட்டு 350 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். பனங்கருப்பட்டி போட்டு பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்மளோட இதுலயே போட்டு பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் தேங்காய் வந்துட்டு உங்களுக்கு 220 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
200.
அண்ட் கடலெண்ணெய் வந்துட்டு 240 ரூபாய்க்கு பண்ணிட்டு. தேங்காய் சிப்ஸ் வந்துட்டு சன்ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு ஃப்ரை பண்ண மாட்டோம், ஆயில்ல ஃப்ரை பண்றதோ இது டைரக்டா கிடையாது. உங்களுக்கு நிறைய ஃபிளேவர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 5 ஃபிளேவர்ஸ் இருக்கு.
ஓகே
ஒயிட் கோகனட் சிப்ஸ், கோகோ, அந்த மாதிரி நிறைய 5 ஃபிளேவர்ஸ் இருக்கு.
ஓகே. இப்போ உங்ககிட்ட எடுத்து அவங்க பிசினஸ் கூட பண்ணலாமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
வணக்கம் மக்களே, நீங்க நம்ம Erode ல இருக்கக்கூடிய அங்காளம்மன் ஃபுட்ஸ் அங்கதான் வந்திருக்கோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க ஓனா தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியே கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கலப்படம் இல்லாம இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க என்னென்ன ரேட்ல கொடுக்குறாங்க, எப்படி எல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரினா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண பிரஸ் பண்ணி ஆல் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நாங்க போற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம அங்காளம்மன் ஃபுட்ஸ் எக்ஸாக்ட்டா எங்க மேம் லொகேட் ஆயிருக்கு?
சூரம்பட்டி நாள் ரோடுங்க சார்.
நம்ம எந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க?
நம்ம வந்துட்டு நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கருப்பட்டி, மரச்சக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே,
அதுக்கப்புறம் கோகனட் சிப்ஸ் ஒன்று புதுசாக பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் மில்லட் பால்ஸ் வந்துட்டு குழந்தைங்களுக்காக அது வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓனா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா சார், எல்லாமே ஓனா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆளை போட்டு அதுல இருந்து டைரக்டா இங்க பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. சுகர் பேஷண்ட்லாம் இருப்பாங்க, அவங்களால வந்து பாத்தீங்கன்னா டீ காஃபி எதுவுமே குடிக்க முடியாது. உங்க நாட்டு சக்கரை யூஸ் பண்ணலாமா?
கண்டிப்பா தாராளமா யூஸ் பண்ணலாம் சார். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் எல்லாமே அதுல வந்து கம்மியா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
இதே என்ன வெளியே இருந்தெல்லாம் கேக்குறாங்க அப்படிங்கிறப்ப எப்படி டெலிவரி பண்றீங்க?
நம்ம யூஸ்வலா வந்து Erode ல டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெளியே கேட்கறவங்களுக்கு எல்லாமே கொரியர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நீங்க நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அது எத்தனை கேஜிஸ்ல இருந்து கொடுக்குறீங்க?
ரீட்டைல வந்துட்டு 1 கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம், ஹாஃப் கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் வந்துட்டு உங்களுக்கு 30 kg பேக்கா பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு ரீட்டைல் ரேட் வந்துட்டு உங்களுக்கு பாம் ஜாகரியும் சுகர் 70 ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஹோல்சேலா வந்துட்டு உங்களுக்கு 55க்கு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. இப்போ ஹோல்சேல் சொல்றீங்க இல்லையா, மினிமம் அவங்க எவ்வளவு எடுக்கிற மாதிரி இருக்குங்க?
30 kg back எடுக்கிறோம்.
30 kgs.
30 kg back எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாமா
ஓ கண்டிப்பா. வெல்லம் வந்துட்டு ஃபுல்லாவே சல்ஃபர் ஃப்ரீயா பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு ரீட்டைலாவும் பண்ணிக்கலாம், ஹோல்சேலாவும் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. நாட்டு சக்கரை வந்துட்டு உங்களுக்கு ஹாஃப் கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம், 1 கேஜியும் பண்ணிட்டு இருக்கோம். ரேட் வந்துட்டு இது 500லயும் பண்ணிட்டு இருக்கோம். 1 கேஜிக்கு வந்துட்டு ரேட் 70 ருபீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மேம்? இது என்ன மேம் பாக்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கு?
ஆக்சுவலி இது வந்துட்டுங்க சார் உங்களுக்கு மில்லட் பால்ஸா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ராகி, இந்த பொரிமா, இந்த தூய மல்லி, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மில்லட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து பால்ஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவே நீங்க பண்ணிருக்கீங்க இல்லையா?
மெயினா வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா குழந்தைங்க வந்துட்டு நிறைய நம்ம கொடுக்க முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓகே. இதுல ஒரு பாக்ஸ்ல எத்தனை பீசஸ் இருக்குங்க?
அதனால ஒரு பாக்ஸ்ல உங்களுக்கு 50 பீசஸ் இருக்கும். ஸோ நம்ம சிங்கிள் சிங்கிள் பீஸாவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பீஸ் 15 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஓகே. ஓகே.
நல்லெண்ணெய் வந்துட்டு அரை லிட்டர்லயும் பண்ணிட்டு இருக்கோம், 1 லிட்டர்லயும் பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு 1 லிட்டர் வந்துட்டு 350 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பனங்கருப்பட்டி போட்டு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
நம்மளோட இதுலயே போட்டு பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் தேங்காய் வந்துட்டு உங்களுக்கு 220 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் சார்.
220 ரூபாய்.
220 ரூபாய்க்கு லிட்டர். அண்ட் கடலெண்ணெய் வந்துட்டு 240 ரூபாய்க்கு பண்ணிட்டு.
தேங்காயிலேயே வந்து சிப்ஸ் பண்றேன்னு சொல்லி.
ஆமா, ஆக்சுவலி இது வந்துட்டு உங்களுக்கு புதுசா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஆமாங்க.
தேங்காய் சிப்ஸ் வந்துட்டு சன்ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு ஃப்ரை பண்ண மாட்டோம், ஆயில்ல ஃப்ரை பண்றதோ இது டைரக்டா கிடையாது. உங்களுக்கு சன்ட்ரை பண்ற ஒரு சிப்ஸ். இதுல நிறைய ஃபிளேவர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 5 ஃபிளேவர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஒயிட் கோகனட் சிப்ஸ், கோகோ, அந்த மாதிரி நிறைய 5 ஃபிளேவர்ஸ் இருக்கு.
ஓகே. இப்போ உங்ககிட்ட எடுத்து அவங்க பிஸ்னஸ் கூட பண்ணலாமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இங்கிருந்து நம்ம ஹோல்சேல பண்ணி அவங்க டைரக்டா பிசினஸ் கூட நம்ம பண்ற மாதிரி இருந்தா கூட பண்ணி. சுகர் கேன் ஜாகரி பவுடருக்கும் வெல்லமுக்கும் என்ன ப்ராசஸ்ன்ற சொல்லிடுறேன்.
Okay.
So first வந்துட்டு உங்களுக்கு கரும்பு வெட்டுறோம். கரும்பை வெட்டிட்டு வந்து க்ரஷர்ல போட்டு ஜூஸ் பண்றோம். So Juice பண்ணதுக்கு அப்புறம் என்ன ப்ராசஸ்னா உங்களுக்கு கொப்பரையில போட்டு கொதிக்க வைக்கிறோம்.
Okay.
கொப்பரையில போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாவே வந்துட்டு அந்த சக்கையை தான் யூஸ் பண்றோம்.
Okay.
நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிருப்போம் இல்லையா, ஸோ அந்த சக்கையை எடுத்து தான் எரிக்கிறோம். பிளாஸ்டிக் இந்த மாதிரி நம்ம எந்த பொருளையும் யூஸ் பண்றது கிடையாதுங்க. கொதிக்கிறப்ப நம்ம என்ன போடுவோம்னா சுண்ணாம்பு போடுவோம்.
Okay.
சுண்ணாம்பு வந்துக்குன்னா அந்த ப்ராசஸ் ஆக்குறதுக்காக சுண்ணாம்பு போடுவாங்க.
Okay.
போட்டதுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு இது கொதிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு இதுல ட்ரேல ஊத்தி அது வந்துட்டு கெட்டியா வேணும்னா வெல்லமா எடுத்துக்கிறோம்.
Okay.
Next வந்துட்டு சர்க்கரையா பண்றதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே. அதாவது எரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது பிளாஸ்டிக் எதுவுமே நீங்க போட மாட்டீங்க இல்லையா?
கண்டிப்பா.
அது எல்லாமே கரும்பு சக்கையாவே நீங்க.
கரும்பு சக்கரை தான் போட்டுட்டு இருக்கோம்.
Okay ma'am.
பனங்கருப்பட்டி அண்ட் பனங்கற்கண்டு. உங்களுக்கு பனங்கருப்பட்டி ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
ஓகே.
ஸோ பனங்கற்கண்டும் பண்ணிட்டு இருக்கோங்க நம்ம.
ஆமாங்க.
உங்களுக்கு கற்கண்டோட ரேட் வந்துட்டு 450 450ங்க.
450. ஓகே.
பனங்கருப்பட்டியோட ரேட் வந்துட்டு உங்களுக்கு 270க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
270 பண்ணி வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக என்னென்ன ரேட்டு கொடுக்குறாங்க, அதே மாதிரி இது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே காட்டியிருப்போம். இன்னும் நீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.